ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம நம்ம ஸ்கூலுக்கு போக போகிறோம். அதனால் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டமு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பெரிய ஸ்கேல் ஒன்று, செகண்டு என்னோட பாப்பாவுக்கு ஒரு பாக்ஸு. ஏன்னா வந்து நாளைக்கு அவளும் ஸ்கூலுக்கு போகணும். ஒரு நாள் மட்டும் லீவ் விட்ருக்காங்க அவளுக்கு.
உன் பாக்ஸ்லாம் எங்கே இருக்கு?
ஏன் பாக்ஸாக இருங்க எடுத்த காட்டுறேன்.
ம்.
இதோ நம்மளோட நருட்டா டீம்ஸ் தான் நம்ம பாக்ஸு. இதோ மேலே பண்ண இது, இதோ இந்த பக்கம் எதுவும் இல்லை. லைட்டு எங்கண்ணா வைக்கணும்? இதோ இங்கே தான் வைக்கணும். ஆனால் எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போனால் வைக்க வச்சு விட மாட்டாங்க லைட் பாக்ஸ்லாம். இதோ புக்கு பாருங்க, அட்டை போட்டாங்க, லேபிள்லாம் ஒட்டியாச்சு.
லேபிள் ஒட்டிட்டாங்களா? பேரெல்லாம் எழுதிட்டாங்களா?
இது ஒரு என்னோட ரஃப் நோட்டு,
காட்டு பேர். ம். ஓ, எழுதியிருக்காங்களா?
ஆல்ரெடி கொஞ்சம் எழுதியிருக்கேன்.
ஓ, அது ரஃப் நோட்டா?
ரஃப் நோட்டு தான் ஆல்ரெடி கொஞ்சம் எழுதியிருக்கேன், அதெல்லாம் விடு.
ஆ ஆ சரி, உள்ளே வச்சுருங்க. இப்போ என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து என்ன ஸ்டாண்டர்ட் போகிற?
Second standard பார்த்தாலே தெரில, இதை
ஆ, first standard. ஓ, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறீங்களா?
இதை பார்த்தா தெரியல.
தெரியுதுங்க, சொல்லுங்க.
சரி சரி, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான்.
ஆ சரி. அப்புறம் அப்பா அம்மா ஃபீஸ்லாம் கட்டிட்டாங்களா?
ஆ கட்டிட்டாங்களே, கட்டிட்டாங்க.
இங்கே பார்த்து பேசுங்களேன். கட்டிட்டாங்களா? ஆ.
இருங்க எல்லாருக்கும் எடுத்து காட்டுறேன்.
ம்.
இதுதான் இதுதான் முக்கியமான எங்களுக்கு பிடிச்ச நோட்டு, டிராயிங் நோட்டு.
என்னது? ஆ, டிராயிங் நோட்டை காட்டுங்க.
இதோ இருங்க வச்சிடறேன். இதை வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் வலிக்குது.
ம்.
தோசை ஆ போன வருஷமும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, போன வருஷமும் கொடுத்துருந்தாங்க, இந்த வருஷமும் கொடுத்துட்டாங்களா? எங்களுக்கு அல்டி.
ஸ்கூலுக்கு ரெடியாகி கிளம்பணுமா?
இதோ எங்கள் அப்பா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார். இவரு தான் போய் குளிச்சுட்டு வந்து ரஸ்மா தீரு ரெடி பண்ணான்னு சொன்னா இப்பயா போட்டு சொல்லிட்டாரு.
ம். சரி.
அதுதான் குளிச்சுட்டு வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ராஜி, அகியை ரெடி பண்ணிகிட்டு இருக்க காட்டிக்குது?
ஆ ஆமாம் மாமா, டைம் ஆச்சு.
டைம் ஆச்சா? எத்தனை மணிக்கு பஸ்ஸு?
எட்டு பத்துக்கு பஸ்ஸு.
எட்டா ஏழு ஐம்பது ஆச்சு.
ஆமாம் ஆமாம், ஒரு பத்து நிமிஷம் தான்.
எல்லாம் யூனிஃபார்மோட பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க காட்டிக்குது.
ஆ ஆ ரெடி பண்ணியாச்சு மாமா.
லஞ்செல்லாம் ரெடி பண்ணியாச்சா? அகே, ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சா இன்னைக்கு?
ம் ஆ
ஆ, எல்லாம் லஞ்சு எல்லாமே ரெடியா?
ஜாலியாக இருக்கிறேன்.
ஆ, ஃபஸ்ட்டு எப்படி ஸ்கூலுக்கு போகிறது இருக்குது?
ஜாலி பிடியில் விடுவாங்களே
ஜாலியா? ஓ, பிடிலாம் விடுவாங்களா?
ஃபஸ்ட் டேலாம்.
ஆ, ஃபஸ்ட்டே பிடிலாம் விடுவாங்க.
ஃபஸ்ட்டு டிராயிங் கூட விடுவாங்களே.
ஃபஸ்ட்டு டிராயிங் கூட விடுவாங்களா?
எதுக்குண்ணா?
ம்.
எந்த கிளாஸுன்னு கேட்டுக்கோ.
எனக்கு தெரியுமா, ரேண்டர் அண்ணா வந்து படிச்சிருக்காங்க. அந்த கிளாஸ் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓ, எந்த கிளாஸ் போகணுன்னு உனக்கு நல்லாவே தெரியுமா?
டேய், ஃபஸ்ட்டு நீ எப்பயும் போல் போ, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட போ, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸுக்கு போ.
ஆ
இனிமேல் மேம் கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வாங்கிட்டு போடுவா அம்மா.
ம்.
First C first standard C இருக்குல்ல, அதுக்கு அது முடிச்சதுக்கு அப்புறமா தான் first second standard
ம்.
A section வருது.
ஆ, எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ ஏ செக்ஷன் தான்.
ஓ, அதில் போய் உக்காந்துக்குவியா நீ?
நான் போயிடுவேன்.
சரி.
ஆனால் எங்கள் மேம் தான் விடு.
ராஜ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அகிக்கு?
அகிக்கு என்ன ஸ்பெஷல்? வெண்டைக்காய் குழம்பு, மாம்பழம், ஸ்நாக்ஸுக்கு சிப்ஸு, ஒரு ரெண்டு கடல உருண்டை.
ஆ. ஆ. ம். ரெண்டு கடல உருண்டை. Wow, healthy and tasty today.
Back to school.
First day class கிளம்பியாச்சா?
Yes,
Okay, bye bye.
okay, bye bye.
Bye சொல்லு.
Ah.
First first L K G போய் சேர்த்தன பார்த்தியா? அப்போ இப்படி தான் எடுத்தோம் நாங்கள் ஸ்கூல் முன்னாடி.
Okay, bye. ஆ. எப்பா, ஒரு வழியாக பஸ்ஸு வந்துருச்சுங்க மகளே. பஸ்ஸில் பையனை ஏற்றி விட்டுறலாம். ஓகே, அங்கே ஒரு வணக்கம் போட்டாச்சு அவங்களுக்கு. போட்டு தலைவர் ஏறுறாரு. ஸ்கூலு ரெண்டாவது படிக்கிறதுக்கு முதல் நாள் தொடக்கம் ஆரம்பித்து விட்டார், ஆரம்பித்து விட்டார்.